ஒரு ஹிந்து கீதை தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு முஸ்லிம் குரான் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு கிறிஸ்டியன் பைபிள் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒவ்வொரு இந்திய குடிமகனும் இந்திய அடிப்படை சட்டம் தெரிஞ்சிருக்கணும்.
வணக்கம். சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் ரமேஷ் பேசுகிறேன். இந்த முறை பார்க்க போகிற தலைப்பு பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமான தலைப்பு. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, உங்களுக்கு கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப இந்த சொல்கிற போகிற விஷயம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம், ரொம்ப ஆர்வமாக இருக்கும். நம்ம இதை கூட இவ்வளோ நாள் இப்படி கூட ஒரு விஷயம் இருக்குதா, நமக்கு தெரிஞ்சிக்காமல் போயிட்டோமே அப்படின்னு நினைப்பீங்க. இப்போ கிராமத்தில் இருக்கீங்க, ஏதோ ஒரு குற்றம் நடக்குது, ஒரு கொலை கொள்ளை ஏதோ ஒரு விஷயம் நடக்குது, அடிதடி நடக்குது. என்ன பண்ணுவீங்க? கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுப்பீங்க. ஆனால் போலீஸ் மாதிரி இன்னொருத்தருக்கு வந்து கிராமத்தில் இருக்கிற இன்னொரு அரசாங்க அதிகாரிக்கு ஒரு பெரிய பவர் இருக்குது. அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கிராம நிர்வாக அலுவலர்னு சொல்லப்படக்கூடிய VAO. விஏஓன்னு சொன்னால் எல்லாருக்கும் தெரிஞ்சிடும். கிராம நிர்வாக அலுவலர் நிறைய பேருக்கு தெரியாது. விஏஓன்னு சொன்னால் விஏஓன்னா எல்லாருக்கும் தெரியும். அவருக்கு இருக்கிற அதிகாரம் பார்த்திங்கன்னா ரொம்ப காவல்துறைக்கு இணையாக அதிகாரத்தை சட்டம் கொடுத்துருக்குது. நான் சொல்லலை, பழைய குற்றவியல் நடைமுறை சட்டம் பிரிவு 40, புதிய குற்றவியல் நடைமுறை சட்டம், அதாவது BNSS பிரிவு 34 இதை பற்றி தெளிவாக சொல்லியிருக்குது. ஒரு கிராமத்தில் நடக்கக்கூடிய குற்றங்களை தடுக்க வேண்டிய பொறுப்பு கடமையும் விஏஓக்கு இருக்குது. அப்போ கிராமத்தில் எந்த சம்பவம் நடந்தாலும் நீங்கள் காவல்துறையிட்ட போலீஸ்கிட்ட புகார் கொடுக்குறீங்களோ இல்லையோ, விஏஓட்ட நீங்கள் புகார் கொடுக்கலாம். புகாரை வந்து என்ன பண்ணணும், நேராக போய் சொன்னீங்கன்னா வாங்கிட்டு ராமசாமி குப்புசாமி சொன்னார் அப்படின்னு எழுதிட்டு ஒத்துக்க மாட்டார், அப்படியே விட்டு போடுவார். அப்போ என்ன பண்ணணும், விஏஓக்கு நீங்கள் வந்து என்ன பண்ணணும், உங்கள் புகார் விடுனர் பெறுநர் போட்டு, விடுனர் உங்கள் அட்ரஸை போட்டுங்க, பெறுநர் VAO எந்த ஊரோ அந்த ஊர் போய்ட்டு அந்த அட்ரஸை போட்டு, கிராம நிர்வாக அலுவலர் எந்த ஊரோ அந்த ஊர் போட்டு அந்த அட்ரஸை போட்டு ஐயா அப்படின்னு போட்டு என்ன தகவலோ நீங்கள் சொல்லி பதிவு தபாலில் அனுப்பிச்சிடணும். அனுப்பிச்சிட்டு தேதி போட்டு அந்த காப்பியை நீங்கள் வச்சுக்கிட்டு பதிவு தபாலையும் விரைவு தபாலையும் அனுப்புங்க. இப்போ உதாரணத்துக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னு வச்சுங்களேன். இப்போ நீங்கள் உதாரணம் சொன்னால் தான் உங்களுக்கு புரியுது எல்லாருக்குமே. ஒரு கிராமத்தில் ஒரு கொலை நடக்குதுன்னு வச்சுக்கிங்களேன். அப்போ நீங்கள் பேப்பர் எடுத்து பார்த்தீங்கன்னா VAO தான் வந்து பார்த்தீங்கன்னா கிராமத்தில் அந்த ஒரு பாடி கிடக்குதுன்னு சொல்லி, கொலையான பிணம் கிடக்குதுன்னு சொல்லி காவல்துறையில் புகார் கொடுப்பார். அப்போ வந்து அவருக்கான அதிகாரம் எங்கேருந்து வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சட்டம் கொடுக்குற அதிகாரம் தான்.
டிவியில் பார்த்துருப்போம், பேப்பரில் படிச்சிருப்போம். அப்போ கிராமத்தில் நடக்கக்கூடிய குற்றங்களை தடுக்க வேண்டிய கடமை யாருக்கு இருக்குது? VAOக்கு இருக்குது. அது ஆறு ஆகட்டும், ஏரி ஆகட்டும், இல்லை வாய்க்கால் ஆகட்டும், இல்லை ஆக்கிரமிப்பு ஆகட்டும், ரோட்டில் மரம் இருக்குது பார்த்திங்களா, அந்த மரத்தை வெட்டினா கூட அதை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்குது? VAOக்கு. சொன்னீங்கன்னா ஆச்சரியப்படுவீங்க. கிராமத்தில் பார்த்தீங்கன்னா போஸ்ட் பாக்ஸ் பார்த்துருப்பீங்களா? உங்கள் தெருவில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு இடத்துல தபால் போடுறதுக்காக ஒரு போஸ்ட் பாக்ஸ் வச்சுருப்பாங்க. அந்த போஸ்ட் பாக்ஸை பத்திரமா வந்து டெய்லி தபால் போடுறாங்களா, அந்த தபால் பெட்டி பத்திரமா இருக்குதா அப்படின்னு பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்குது? VAOக்கு இருக்குது. உங்கள் தெருவில் இருக்கிற அந்த தபால் பெட்டி காணாம போச்சுன்னா யார்கிட்ட நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம்? போலீஸ்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. VAOக்கிட்டே நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்தா அவர் நடவடிக்கை எடுத்துகிட்டு என்ன பண்ணணும்? அஞ்சல் துறையோட அந்த அதிகாரிகளுக்கு ஒரு ஒரு மாவட்டத்துலேயும் அஞ்சல் கண்காணிப்பாளர் இருக்கார், சூப்பரண்ட் ஆஃப் போஸ்ட் ஆஃபீஸர்னு ஒருத்தர் இருக்கார். அவருக்கு அஞ்சல் கண்காணிப்பாளருக்கு தகவல் தெரிவிக்க வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்குது? VAOக்கு இருக்குது. பட்டா மாற்ற வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்குது? உங்களுக்கு ஒரு பட்டா கிராமத்தில் பட்டா கொடுக்கணும்னா யார் வருவார்? சர்வேயர் கூட யார் வருவார்? VAO தான் வருவார். VAO கூட தலையாரி கூட வருவார். நிலத்தை அளந்து பார்த்துட்டு பட்டா வந்து இப்போ அளந்து பார்த்தோம், இருந்து சப்டிவிஷன் பண்ணியிருக்கு, உட்பிரிவு பண்ணியிருக்குது, இவருக்கு பட்டா கொடுக்கலான்னு தாழ்தார் யார் பரிந்துரை பண்ணுவார்? VAO தான். நீங்கள் சப்டிவிஷன் பண்ணுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா சப்டிவிஷன் பண்ணாத பட்டா தான் இதுக்கு போகும். யாருக்கு? நேராக ஆன்லைனில் போட்டிங்கன்னா யாருக்கு போகும்? தாழ்தாருக்கு போயிடும், டெப்டி தாழ்தாருக்கு போயிடும். ஆனால் சப்டிவிஷன் பண்ணுற பட்டா மனு பூரா யாருக்கு போகும்? VAOக்கு தான் போகும். VAO பார்த்துட்டு உங்கள் ரெக்கார்டெலாம் சரி பார்த்த பின்னாடி தான் அவர் பரிந்துரை பண்ண பிறகு தான் அது தாலுக்கா ஆஃபீஸுக்கு போகும். அப்போ எல்லா அதிகாரமும் இருக்குது. ஒரு கிராமத்தில் ஒரு குண்டூசி காணாம போனால் கூட அதை கண்டுபிடிச்சி தர வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்குது? VAOக்கு இருக்குது. சட்டம் என்ன சொல்லுது? இந்த பிரிவு 34 BNSS சட்டப்பிரிவு, புதிய குற்றவியல் நடைமுறை சட்டப்பிரிவு என்ன சொல்லுது? ஒரு கிராமத்தில் எந்த குற்றங்கள் நடந்தாலும் அது உடனடியாக காவல்துறைக்கும் அந்த பகுதியில் இருக்கிற நீதித்துறை நடுவர் ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட்டுக்கும் சொல்ல வேண்டிய பொறுப்பு VAOக்கு இருக்குது. நீங்கள் ஒரு புகார் கொடுத்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஏரி குளத்தில் ஆக்கிரமிப்பு இருக்குது, போகிற காவாயை மறித்து தண்ணி போக விடாமல் தடுக்கிறான், மரத்தை பூரா நல்ல ரோட்டில் இருந்த மரத்தை பூரா வெட்டிட்டான் அப்படின்னு நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னா உங்கள்கிட்ட வாக்குமூலம் வாங்கிட்டு அது 3 காப்பியாக எடுத்து ஒன்று உங்களுக்கு கொடுக்கணும், ஒன்று போலீஸ் ஸ்டேஷனுக்கு, இன்னொன்று மேஜிஸ்ட்ரேட்டுக்கு கொடுக்கணும், இல்லை மேலே இருக்கிற அதிகாரிக்கு கொடுக்கணும். இதை நான் சொல்லலை. நீங்கள் பார்த்தீங்கன்னா VAOக்கு எவ்வளோ அதிகாரம் இருக்குது அப்படின்றது பார்த்தீங்கன்னா கிராம நிர்வாக அலுவலர் மற்றும் குடிமக்கள் நடைமுறையோட ஒரு புத்தகம் இருக்குது. VAOக்கு என்னென்ன அதிகாரம் இருக்குது அவர் என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்றத பற்றி இந்த புக்கு ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி அந்த புக்கு வந்திருக்கு. நிறைய பேருக்கு இதை பற்றி தெரியாது. அதில் பார்த்தீங்கன்னா ஆக்கிரமிப்பு பதிவேடு, எல்லா பதிவேடுகளையும் பராமரிக்க வேண்டியது பொறுப்பு யாருக்கு இருக்குது? VAOவுக்கு இருக்குது. அப்போ ஒரு குற்றம் நடந்ததுன்னா கிராமத்தில் ஆக்கிரமிப்பு நடந்துருச்சு, போகிற வண்டி பாதியை மறிக்கிறான் அப்படின்னா நீங்கள் யார்கிட்ட கொடுக்கலாம் கம்ப்ளைண்ட்டு? VAOவுக்கு பதிவு தபாலில் கொடுங்க. கொடுத்துட்டு என்ன பண்ணுங்கள், நான் ஒரு வழி சொல்லித்தரேன் பாருங்கள். இந்த வழி யாருமே உங்களுக்கு சொல்லி தந்திருக்க மாட்டாங்க. என்ன பண்ணுங்கள், கம்ப்ளைண்ட்டை உங்களுக்கு ஏற்படுற அந்த ஆக்கிரமிப்பு, மரத்தை வெட்டுறது, போகிற வழியை அடைக்கிறது, உங்களுக்கும் பக்கத்து நிலத்துக்காரங்க தகராறு. இன்னொரு விஷயம், எல்லை கல் இருக்குது பார்த்திங்களா, கிராமத்தில் நிலத்தை நட்டு கிராமக்கல்ல அளவு கல் நட்டுக்கிறாங்க இல்லையா, அந்த கல் காணாமல் போனால் கூட அதை பற்றி நடவடிக்கை எடுக்க வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்குது? VAOவுக்கு இருக்குது. அப்போ கிராமம் சம்மந்தப்பட்ட எந்த விஷயமா இருந்தாலும் சரி, ஆக்கிரமிப்பாக இருந்தாலும் சரி, ஏரி குளம் ஆக்கிரமிப்பாக இருந்தாலும் சரி, இல்லை ரோடு சரியில்லாமல் இருந்தாலும் சரி, இல்லை மரத்தை வெட்டுறதா இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சின்ன குற்றங்கள் எதுவாக இருந்தாலும் அதை நீங்கள் VAOவுக்கு கம்ப்ளைண்ட்டாக கொடுத்துட்டா VAO என்ன பண்ணுவார், உங்கள்கிட்ட வாக்குமூலம் வாங்கிட்டு அதை வந்து நீதித்துறை மேஜிஸ்ட்ரேட்டுக்கும் சம்மந்தப்பட்ட நீதித்துறை நடுவருக்கும் ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட்டுக்கும் சம்மந்தப்பட்ட போலீஸ் ஸ்டேஷனுக்கும் தகவல் கொடுக்க வேண்டியது யாருடைய வேலை? VAOட வேலை. அப்போ என்ன பண்ணுங்கள், உங்களுக்கு ஆக்கிரமிப்பு குளத்தை ஆக்கிரமிச்சிருக்கிறான், ஏரியை ஆக்கிரமிச்சிருக்கிறான், போகிற பாசன வகையை ஆக்கிரமிச்சிருக்கிறான், இல்லை பட்டா எனக்கு கொடுத்த பட்டாவை எங்கள் எல்லை கல்லை பிடுங்கி போட்டான், இல்லை பட்டாவில் உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா VAO complaint கொடுங்க. நீங்கள் கொடுத்துட்டு எவ்வளோ நேரத்தை பதிவு தபால் நினச்சிருங்க, ஒரு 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 வாரம் இல்லை 10 நாள் ஒரு 15 நாள் விட்டுடுங்க. பதிவு தபால் நினச்சிட்டு அந்த ரசீது என்ன பண்ணணும், நீங்கள் அனுப்புகிற அந்த புகாரோட இதிலே ஒட்டி வச்சுக்கணும். ஒட்டிக்கிட்டு 15 நாள் கழிச்சு என்ன பண்ணுங்கள், VAO நடவடிக்கை எடுக்கலைன்னா அதை பற்றி கேட்டு என்ன நடவடிக்கை எடுத்தாங்கன்னு கேட்டுட்டு ஒரு RTI போடுங்க. தகவல் பெறும் சட்டத்தில் ஒரு மனு போடுங்க. VAOவும் ஒரு பொது தகவல் அதிகாரி தான். ஆனால் VAOவுக்கு போடாமல் நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு ஒரு தாலுகா ஆஃபீஸ்லேயும் யார் பொது தகவல் அதிகாரி பார்த்தீங்கன்னா தலைமையிடத்து துணை வட்டாட்சியர். அவருக்கு ஒரு RTIயில் நான் கொடுத்த இந்த தேதியில் VAO இந்த VAO கொடுத்த அந்த புகார் மேலே என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது என்பதை காட்டும் ஆவணங்களின் ஒளி நகலை தருகன்னு கேளுங்க. அது மட்டும் இல்லாமல் நான் சொல்கிறது தான், ஆரம்பத்துலன்னு சொல்கிறது தான், வெறும் தகவல் மட்டும் கேட்கக்கூடாது, சம்மந்தப்பட்ட கோப்புகளை ஆய்வு செய்யணும்னு நீங்கள் கேட்கணும். கேட்டுட்டு அது ஒரு மனு போடுங்க RTIயில். அது பாட்டு ஒரு பக்கம் போட்டோம். இன்னொன்று, நான் இந்த மாதிரி இந்த தேதியில் புகார் கொடுத்தேன், இந்த மாதிரி எங்கள் ஊரில் இருக்கிற இந்த குளத்து ஆக்கிரமிப்பு, ஏரி ஆக்கிரமிப்பு, மரத்தை வெட்டிட்டாங்க, இல்லை போஸ்ட் பாக்ஸ் காணாமல் போனால் கூட, அது மேலே அஞ்சல் பெட்டி காணாமல் போனால் கூட யார் பொறுப்பு? VAO பொறுப்பு. தபால் வந்து போஸ்ட்மேன் வந்து ஒழுங்காக எடுத்துன்னு போகிறான்னு கண்காணித்து அறிக்கை கொடுக்க வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்குது? VAOவுக்கு இருக்குது.
அதெல்லாம் செய்யலை, ஒன்றும் செய்யலை, போஸ்ட் பாக்ஸ் காணாமல் போனால் கூட யார் நீ VAO complaint கொடுத்தீங்கன்னா VAO அது மேலே நடவடிக்கை எடுக்கணும். இந்த மாதிரி இந்த தேதியில் நான் வந்து ஆக்கிரமிப்பு சம்மந்தமாக ஏரி குளம் ஆக்கிரமிப்பு சம்மந்தமாக நான் புகார் கொடுத்தேன், அது பேரில் ஒரு நடவடிக்கை எடுக்கலைன்னு நான் ஏற்கனவே வீடியோ பதிவு போட்டிருக்கேன், டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் VAO மேலே புகார் விசாரிக்கிறதுக்கு தமிழ்நாடு அரசாங்கம் சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவின்படி ஒரு தனி பிரிவு ஏற்படுத்தியிருக்கிறாங்க. அப்போ என்ன பண்ணலாம், நீங்கள் விஓட்ட புகார் கொடுத்த அந்த VAO கொடுத்த அந்த ஆக்கிரமிப்பு புகார் மேலே VAO 15 நாள் மேலேயே நடவடிக்கை எடுக்கலை, ஆனாலும் இவர் பேரில் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்ட்டு நீங்கள் ஏற்கனவே புகார் கொடுத்தீங்களா அதோட காப்பி எல்லாம் என்க்ளோஸ் பண்ணி சம்மந்தப்பட்ட மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு அனுப்பிச்சிருங்க. அப்போ அதில் என்ன பண்ணோம், மாவட்ட தலைவர் ஆட்சித்தலைவருக்கு அனுப்பும்போது இந்த கம்ப்ளைண்ட் செல்லுக்கு நான் ஒரு இது போட்டிருக்கேன், ஒரு சுற்றறிக்கை ஜிஓ மாதிரி ஒரு சர்க்குலர் போட்டிருக்கேன். அதையும் எடுத்து பின் பண்ணி இந்த மாதிரி உயர்நீதிமன்ற உத்தரவுப்படி இந்த மாதிரி ஒரு ஒரு மாவட்டத்துலேயும் இந்த கிராம நிர்வாக அலுவலர் மீதான புகார்கள் குழு இருக்குது, இதுபடி நீங்கள் உடனடியாக இதை ஒரு வாரத்துக்குள்ளே விசாரித்து நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு கலெக்டருக்கு ஒரு பிரச்சனை போட்டுட்டு பாருங்கள், ஒரு 10 நாள் பாருங்கள், நடவடிக்கையில் அதுக்கு ஒரு RTI போடுங்க, ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கான பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்துடும். அப்போ ஒரு கிராமத்தில் ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னா நீங்கள் போலீஸ் ஸ்டேஷனுக்குலாம் போகணுன்னு அவசியமே கிடையாது. கொலை, நான் ஈவன் என்ன சொல்கிறேன், ஒரு கொலை கொள்ளை அடித்தடி நடக்குதுல உங்களுக்கு பக்கத்து வீட்டுக்காரங்க நடந்தால் கூட சரி, எந்த குற்றமாக இருந்தாலும் சரி, இல்லை ஆக்கிரமிப்பாக இருக்கட்டும், இல்லை அடித்தடியில் ஆகட்டும், காயம் ஏற்படுறதாகட்டும், நீங்கள் எதாக இருந்தாலும் VAO விட்டு நீங்கள் புகார் கொடுக்கலாம். VAO என்ன சொல்லுவார், நிறைய VAO ஏ போலீஸ் ஸ்டேஷனில் கொடுக்குற கம்ப்ளைண்ட்லாம் ஏன்டா ஏன் தந்து நீ கொடுக்குற அப்படின்னு சொல்லுவார். சட்டம் தெரியாது உங்களுக்கு, அவங்களுக்கெல்லாம் என்ன தெரியும், காசு பப்ளிக்கிட்ட வாங்குறது மட்டும்தான் தெரியும். எத்தனை VAO லஞ்சம் வாங்கிட்டு மாட்டுறாங்க நிலத்தை அளக்கிறதுக்கு, பட்டா மாறுதலுக்கு, பேப்பரில் பார்த்தா கொடுமையாக இருக்குது. அப்போ என்ன பண்ணுங்க, புகாரை கொண்டு போய் நேராக கொடுக்காதீங்க. உங்கள் பகுதியில் இருக்கிற அந்த VAO ஆஃபீஸுக்கு VAO பேர் குறிப்பிடக்கூடாது, கிராம நிர்வாக அலுவலர் எந்த ஊர் அந்த ஊர் போட்டு பதிவு தபாலில் உங்கள் புகாரை அனுப்பிச்சிடுங்க. கிராமத்தை சம்மந்தப்பட்ட அந்த கிராமத்திலேயே தான் அந்த VAO வந்து இருக்கணும், குடும்பம் இருக்கணும். இப்போ ஒரு ஊர் இருக்குன்னு வச்சுங்க, பக்கத்து ஊரை விட்டு டிஸ்ட்ரிக்ட் ஹெட் குவார்ட்டரில் போய் இருக்கக்கூடாது அவர். அதான் ஏற்கனவே போட்டிருக்கேன்ல, உசிலம்பட்டின்னு வச்சுக்கிங்க, உசிலம்பட்டின்னா மணிகார் உசிலம்பட்டியில் தான் இருக்கும், உதாரணத்துக்கு சொல்கிறேன். அவர் என்ன பண்ணுவார், குடும்பம் எங்கே இருப்பார், மதுரையில் போய் இருப்பார். அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அந்த மாதிரி இருந்தால் கூட நீங்கள் புகார் சொல்ல முடியும், VAO மேலே புகார் சொல்ல முடியும், நடவடிக்கை எடுக்க முடியும். அப்போ இது வந்து நான் சொல்லியிருக்கிற வந்து எளிமையாக வேலை வாங்குறது. உங்கள் பகுதியில் ஏற்படக்கூடிய உங்களுக்கு ஏற்படக்கூடிய புகார்களை, உங்கள் கிராமத்தில் ஏற்படக்கூடிய இந்த ஆக்கிரமிப்பு, ரோட்டை காணோம், கிணறு கூட எவ்வளோ கிணறு இருக்குதுன்றத கணக்கு எடுத்து எவ்வளோ ஆறு இருக்குது, எவ்வளோ ஏரி இருக்குது, எவ்வளோ பாசன வாய்க்கால் இருக்குது, எவ்வளோ கிராமத்தில் எவ்வளோ மரம் இருக்குது, அதெல்லாம் கணக்கெடுத்து ரிஜிஸ்டர் மெயின்டைன் பண்ண வேண்டியது யாருடைய பொறுப்பு? VAO பொறுப்பு. ஒரு மரம் வெட்டினா கூட யார் கொடுக்கலாம்? நீங்கள் கம்ப்ளைண்ட்டு விஓவுக்கு கொடுக்கலாம், நீங்கள் புகார் கொடுக்கலாம். தபால் பெட்டி காணா போனால் புகார் கொடுக்கலாம் விஓவுக்கு. ஏரியில் ஆக்கிரமிப்பு இருக்குது, வண்டி பாதையில் ஆக்கிரமிப்பு இருக்குது, எதுவாக இருந்தாலும் நீங்கள் விஓவுக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு அவர் நடவடிக்கை எடுக்கலைன்னா அவர் பேரில் ஒரு VAO மேலே ஒரு கம்ப்ளைண்ட் செல்லு புகார் கொடுக்கறதுக்கு ஒரு அமைப்பை அரசாங்கம் வந்து ஏற்படுத்தியிருக்குது உயர்நீதிமன்ற தீர்ப்புப்படி. அதை பயன்படுத்தி நான் சொல்லியிருக்கிற மாதிரி நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா உங்களுக்கான பிரச்சனைகளை உங்கள் ஊரை விட்டு நீங்கள் எங்கேயும் போக வேணாம், என்ன போலீஸ் ஸ்டேஷன் கிலீஸ் ஸ்டேஷன் எங்கேயும் போக வேணாம். உங்கள் கிராமத்து சம்மந்தமான பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் நீங்கள் தீர்வை VAO கிட்டே கொடுத்து நீங்கள் பிரச்சனையை தீர்க்கலாம். அடித்தடியில் சம்மந்தப்பட்ட பிரச்சனையை கூட நீங்கள் போலீஸ் ஸ்டேஷன் கொடுத்தீங்கன்னா, நீங்கள் VAO கொடுத்துட்டா VAO என்ன பண்ணணும்? போலீஸ் ஸ்டேஷனுக்கும் அந்த பகுதியில் இருக்கிற ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட்டுக்கும் நீதித்துறை நடுவருக்கும் அவர் சட்டப்படி தெரிவிச்சே ஆகணும். அவர் அப்படி நடவடிக்கை எடுக்க தவறும் பட்சத்தில் நீங்கள் அந்த புகாரில் VAO மேலே கொடுக்குற அந்த புகார் கமிட்டி இருக்குதுல்ல, அவங்கள்ட்ட நீங்கள் சொல்கிற VAO அவர் கடமையை செய்யாத நடவடிக்கை எடுக்காத விட்டார், அதனால் அவர் பேரில் நீங்கள் நடவடிக்கை எடுங்கன்னு கொடுத்தீங்கன்னா VAO என்ன பண்ணுவாங்க? புகார் உண்மையாக இருக்கும் பட்சத்தில் சஸ்பெண்ட் பண்ணிட்டு அவர் பேரில் துறை ரீதியாக நடவடிக்கை எடுத்துருவாங்க, வேற ஒரு VAO உடனடியாக போட்டுருவாங்க. அப்போ உங்களுக்கான குறைகளை தீர்க்கிறதுக்கான அமைப்பு உங்கள் ஊர்லேயே இருக்குது, விஓக்கிட்டே இருக்குது. அப்போது சட்டத்தை நீங்கள் தெரிஞ்சு கொள்வதன் மூலமாக உங்களுக்கான அடிப்படை தேவைகளை உங்களுக்கான உங்கள் பகுதியில் இருக்கிற எல்லா ஊர்லேயும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் கிராமம் இல்லாத எந்த ஊர்லேயும் இல்லை. சிட்டியை தவிர்த்து எல்லா ஊர்லேயும் பார்த்தீங்கன்னா எல்லா ஊர்லேயும் எல்லா மாவட்டத்துலேயும் இருக்கிற எல்லா கிராமத்துலேயும் VAO இருக்கிறாரு. அந்தந்த பகுதியில் உங்கள் பகுதியில் இருக்க VAO மூலிமா உங்கள் பிரச்சனையை தீர்க்க முடியும்னா எல்லா பிரச்சனையும் நீங்கள் தீர்த்துக்கலாம். நீங்கள் இன்னும் சொல்கிறது, சாலை வசதி இல்லைன்னா கூட குடிநீர் வசதி இல்லை, சாலை வசதி இல்லை, ரோடு சரியில்லை அப்படின்னா கூட நீங்கள் விஓட்ட புகார் கொடுக்கலாம். அதை சம்மந்தப்பட்ட அதிகாரியோட கவனத்துக்கு யார் எடுத்துகிட்டு போகணும்? VAO. அப்போ அது சம்மந்தமான புத்தகங்களை கிராம நிர்வாக நடைமுறை நூல் இருக்குது, புத்தகம் இருக்குது, வாங்கி படிங்க. நீங்கள் இது சட்டத்தை தெரிந்து கொள்வதன் மூலமாக உங்கள் பகுதியில் இருக்கிற உங்களுடைய பிரச்சனைகள், அடிப்படை பிரச்சனைகளை நீங்கள் எளிதில் தீர்க்க முடியும். ஆனால் அதுக்கு நான் சொல்லியிருக்கிற அந்த வழிமுறைகளை நீங்கள் கடைப்பிடிக்கணும். இந்த விஷயம் ரொம்ப புதுமையாக இருக்கணுங்க. இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.